இந்த மாதிரி வந்து நம்ம இஞ்சி பூண்டுலாம் வந்து துருவுறதுக்காக ஒரு குட்டி கிரேட்டர்லாம் நம்ம வாங்கி வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் பெரிய கிரேட்டரும் காயெல்லாம் வந்து சீவுறதுக்காக நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எந்த கிரேட்டர் உங்களுக்கு வந்து மக்கர் பண்ணதோ அதை வந்து நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டுலாம் நசுக்குவோம் இல்லையா, கல் உரல், அந்த உரல் குட்டி உரல் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம வந்து நல்லா சூப்பராக வீட்டிலேயே வந்து ஷார்ப் பண்ண போகிறோம். ஏன்னா டெய்லி வந்து நம்ம காய்கள்லாம் சீவுறதுனால அது கொஞ்சம் வந்து பிளேடு வந்து கொஞ்சம் மழுங்கி போன மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி குட்டி உரல் வச்சு நம்ம வந்து ஷார்ப் பண்ணும்போது ஈஸியாக நம்ம வீட்டிலேயே வந்து ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம கடைகள்லாம் போய்ட்டு அதிக காசு கொடுத்து ஷார்ப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி குட்டி உரல் வந்து இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் இருந்தாலே அதை வச்சு ஈஸியாக ஷார்ப் பண்ணிக்கலாம். இது எந்தளவு வந்து சவுண்டு கேட்குது, எந்தளவு ஷார்ப் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை வீட்டிலேயே ரெடி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக எனக்கு இருந்துச்சு. சரி, உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த டிப் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்தளவு நல்லா ஷார்ப் பண்ணி அந்த கல்லே வந்து தேஞ்சு போய் நம்ம வந்து கடைகளில் கொடுத்து ஷார்ப் பண்ணால் எந்த அளவு இருக்குமோ அதே மாதிரி நமக்கு பிளேட் நல்லா வந்து ஷார்ப் ஆகிடும். பாருங்கள், நான் வீடியோலவே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. சூப்பராக வந்து எனக்கு ஷார்ப் ஆனிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பிளேடு ஃபுல்லாகவே நல்ல சொனையாக ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த குட்டி உரல் தான் வந்து ட்ரை பண்ணோம் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம பெரிய கிரேட்டர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து நல்லா துருவின இடத்துல ஒரு கோடு போட்டே காமிக்கிறேன். எந்தளவு வந்து அந்த மாவு வந்து நமக்கு உதிர்ந்து கொட்டியிருக்கு. இதிலேருந்தே வந்து பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சேர்த்து பாத்ரூமை க்ளீன் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இருந்த பாத்ரூமுக்கும் நம்ம க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா இருக்கிற பாத்ரூமுக்குமே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த பொருள் என்ன அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome to Nalini cooking and டிப்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அழுக்கான கரையாக இருக்கிற பாத்ரூம்
இந்த பொருளை வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு நிறைய வந்து கடைகளில் வந்து லிக்யூடு, பவுடர் இதெல்லாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி வந்து காசு கொடுத்து அதிகமான விலையில் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு தான் எடுத்துருக்கேன். கோதுமை மாவு ஒரு 3 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து கார்த்திகை சீயக்காய் இருக்கு இல்லையா, அந்த சீயக்காய் தான் வந்து ஒரு 2 பேக்கெட் அளவுக்கு எடுத்துருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து சின்ன பாத்ரூமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து ஒரு 3 கூட எடுத்துக்கலாம். அதிகமாக விடாப்பிடியான கரை இருக்குது, உப்பு படிஞ்சு நல்லா கொல கொழப்பு தன்மையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் 3 கூட எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கார்த்திகை சீயக்காய் கூட வந்து பூந்தி கொட்டை இதெல்லாம் வந்து சேர்த்துருக்காங்களே, இதை போட்டு நம்ம க்ளீன் பண்ணும்போது பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். இது கூட வந்து நம்ம நிறைய பொருள் சேர்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. நம்ம அப்படியே வந்து பிளேட்டில் வச்சு வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து கோதுமை மாவு கார்த்திகை சீயக்காய் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணதை இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் எடுத்து இதில் வந்து நம்ம போட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கோதுமை மாவு கார்த்திகை சீயக்காய் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும்.
அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா உங்ககிட்ட எந்த விதமான ஷாம்பு இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு பேக்கெட் அளவு எடுத்துக்கோங்க.
அதையுமே
அதையுமே நல்லா இது கூட சேர்த்து போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். பேக்கிங் சோடாவும் பார்த்திங்கன்னா ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லணும். பேக்கிங் சோடா சேர்க்கும் போது இன்னுமே வந்து நல்ல பாத்ரூம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் அப்படி இல்லைனா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினிகர் தான் எடுத்திருக்கேன். வினிகர் வந்து நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வினிகர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வினிகர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா லெமன் இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வந்து நுர பொங்கி வருது இல்லையா? இந்த வினிகர் வந்து நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு பத்தாது. அதனால் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு திக்கான பேஸ்ட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கோதுமாவும் கார்த்திகை சீயக்காவும் வந்து நல்லா நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது அந்த வழவழப்பு தன்மையே இருக்காது.
நமக்கு
குவான்டிட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா அதிகமாக இருக்கும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம வெறும் கோதுமை மாவோ ஷாம்பு வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து நமக்கு வந்து லிக்விட் வந்து பத்தாமல் போகும். அதனால் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கோல மாவு இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம் கோதுமை மாவுக்கு பதிலாக. அப்படி இல்லைனா வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரியான நம்ம வந்து மாவுலாம் வச்சுருப்போம் இல்லையா, கோதுமை மாவு, அரிசி மாவு இதெல்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி எக்ஸ்பிரியான மாவு இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த பேஸ்ட்டு கூட வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் இந்த பொருள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பாத்ரூம் இந்த ஸ்டேஜில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பாருங்கள், அந்த கார்னர் இடுக்கு ஃபுல்லாகவே வந்து நிறைய அழுக்கு சேர்ந்து கொழகொழப்பு தன்மையாக இருக்குது. நான் எப்படி தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணாலுமே பாத்ரூம் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம கம்பல்சரி வந்து க்ளீன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து டெய்லி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குளிப்போம், துணி துவைப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து நிறைய வந்து நம்ம அழுக்கு சேர்ந்துரும். அது தெரியவே தெரியாது. ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து பாத்ரூம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து அப்பப்போ வந்து நம்ம கடைகளில் அதிகமான காசு கொடுத்து நம்ம பவுடர் லிக்விட் இதெல்லாம் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்பு, சீயக்காய் அந்த மாதிரி பொருள்லாம் நம்ம வச்சுருப்போம். ஆல்ரெடி வந்து அந்த பேக்கிங் சோடா, வினிகர் இதெல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி பொருளை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு விலையும் வந்து அதிகமாக ஆகாது. அதே டைமில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெடி பண்ண பேஸ்ட்டை பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் அதிகமான அழுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து ஸ்பூன் வச்சு அழகாக வந்து பாத்ரூம் ஃபுல்லாகவே நல்லா பரவுன மாதிரி நல்லா தெளித்து விட்டுருங்க. நம்ம தெளித்து விட்டுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மக்கை வந்து அப்படியே கழுவி அப்படியே எங்கெங்கெல்லாம் வந்து
நம்ம வந்து அழுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் அப்படியே ஊற்றி விட்டுறலாம். ஏன்னா நிறைய நம்ம தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அந்த பவுலையே நம்ம கழுவி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நம்ம தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா இதுவே தேவையான தண்ணியாக நமக்கு இருக்கும். இதுக்கப்புறமா வந்து ஒரு குச்சி தொடப்பம் தான் நான் வந்து எடுத்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து குச்சி தொடப்பம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அழுக்கும் பார்த்திங்கன்னா வந்து ஈஸியாக போயிடும். நம்ம கார்னர்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எந்தளவு சூப்பராக க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம நல்லா வந்து இந்த தொடப்பத்தை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட இந்த மாதிரி குச்சி தொடப்பம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னே வந்து ப்ரஷ் எல்லாம் வந்து கடைகளில் விற்கிது. அந்த மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரஷ்ஷை வச்சும் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ப்ரஷ்ஷெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து தொடப்பம் இருந்துச்சு அப்படின்னா வந்து டக்குன்னு வேலையை முடிச்சு நம்ம போயிடலாம். ப்ரஷ்ஷெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே குனிஞ்சுலாம் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தொடப்பம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம பாத்ரூம் டாய்லெட் இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து தொடப்பம் வச்சு க்ளீன் பண்ணும்போது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தொடப்பம் இல்லை அப்படின்னாலும் பாத்ரூம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு தொடப்பம் வந்து வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நான் கழுவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் எந்தளவு சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ நல்லா வந்து நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. பாத்ரூம் ஃபுல்லாகவே வந்து ஓரளவு நல்லா சூப்பராக வந்து நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ அழகாக வந்து நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்தளவு நல்லா பளிச்சுன்னு பளபளப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவு வந்து 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து பாத்ரூம் ஊறிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் கொஞ்சமாக மக்கில் தண்ணி பிடிச்சி நான் கொஞ்சமாக உங்களுக்கு அலசி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த அளவு சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். கார்னர்லாம் எந்த அளவு வந்து வளவளப்பு தன்மையாக அழுக்கு பிடிச்சி இருந்துச்சு. இப்போ நம்ம தேய்ச்சி நல்லா ஊற வச்சு கழுவுறதுக்கு அப்புறமா இந்த அளவு சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே பாத்ரூம் ஃபுல்லாக நான் வந்து கழுவுனதுக்கு அப்புறமா உங்ககிட்ட எந்த ஸ்டேஜில் பாத்ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எந்த ஸ்டேஜில் இருந்துச்சு, இப்போ வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ண டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் வந்து இதே மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.